Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான Fertilizers தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மழை காலத்தில் நம்ம செடிங்களுக்கு சாலிட் Fertilizers தான் எப்போவுமே நம்ம ப்ரெஃபர் பண்ணணும். ஸோ அந்த ப்ரெஃபர் பண்ணுற ஒரு சாலிட் ஃபர்டிலைசரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தோட்டத்தில் வந்துட்டு செம்பருத்தி செடியில் கொஞ்சம் பூக்கள் தான் பூத்திருக்கும். மழை காலம்னு வந்தாலே எப்போவுமே வந்துட்டு செம்பருத்தி செடியில் வந்துட்டு பூக்கள் வந்து கம்மியாயிடும். அதே மாதிரி மல்லிலையும் கம்மியாயிடும். ஆனால் இப்போ வந்துட்டு மழை காலத்தில் ரோஜாக்கு பயங்கர சீசனுங்க, செம்மையாக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட செம்பருத்தி செடிக்கு தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ஒரு சாலிட் ஃபர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். ஒரு 4-5 ஃபர்டிலைசர் கலந்து கொடுக்க போகிறோம். இது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்லோ ப்ராசஸாக வேலை செய்யும். நம்மளோட செடிங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்லோ எனர்ஜியை கொடுத்து மொட்டுக்களை வளர வைக்கிறதுக்கும், பூக்களை வளர வைக்கிறதுக்கும், பூக்கள் வந்து கலர்ஃபுல்லாக வர்றதுக்கும், புதிய துளிர்கள் எடுக்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் உதவி செய்யும். வாங்க என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பனானா பீல் பவுடர். வாழைப்பழ தோல் இருக்கு இல்லைங்களா, அதை காய வச்சு பொடியாக்கி நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசராக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு 3 கைப்பிடி அளவு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க, ரொம்ப ஹீட் இது. அதுக்கு அடுத்தது நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய தோல் பவுடர், அதாவது ஆனியன் பீல் பவுடர். அதை வந்துட்டு எடுத்து ஒரு 2 கைப்பிடி அளவு அதை எடுத்துக்கிறேன். பனானா பீல் பவுடர், அடுத்தது வெங்காயத்தோல் பவுடர். இதுக்கு அடுத்தது நான் கொஞ்சம் எடுத்துருக்கிறது வெர்மி கம்போஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது எப்சம் சால்ட் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நான் எப்சம் சால்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண ஃபர்டிலைசர் வந்துட்டு எக்ஷெல் பவுடர்.
முட்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டை ஓடு பவுடர் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு செடிக்கும் வேரை விட்டு தள்ளி ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டு வரோம் அப்படின்னா இது வந்துட்டு ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ங்க. ஆனால் இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், மெக்னீஷியம், அடுத்தது வந்துட்டு பாஸ்பரஸ், கால்சியம், அயன், இப்படி எல்லா விதமான சத்தும் இருக்குங்க. ஸோ இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. அளவு வந்து நான் சொன்ன அளவே எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்துட்டு வேரை விட்டு தள்ளி எல்லா விதமான செம்பருத்தி செடி, மல்லி செடி, ரோஜா செடிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். எல்லா விதமான பூச்செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை வந்துட்டு எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதுங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர். ஸோ இதில் வந்துட்டு பூக்காத பூக்களை கூட பூக்க வைக்கிறது, நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு, வேர் வளர்ச்சியை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு, புதிய துளிர் எடுக்கிறதுக்கு, பூச்சி தாக்குதல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகும். ஆனியன் பீலை பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து நிறைஞ்சிருக்கு. பனானா பீல் பவுடரில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. அடுத்தது வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கிறது எப்சம் சால்ட். எப்சம் சால்ட்டில் வந்து மெக்னீஷியம் சத்து நிறைய இருக்கிறதுனால செடியில் வந்துட்டு மஞ்சத்தன்மையாக இருக்குது இல்லைங்களா, இலைகள் வந்து மஞ்சத்தன்மையாக இருக்கிறது, அந்த எல்லோயிஷை சரி பண்ணக்கூடிய சத்து வந்துட்டு இந்த எப்சம் சால்ட்டில் இருக்குது. அதுக்கடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஷல் பவுடர். எக்ஷல் பவுடரில் கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி அதே மாதிரி செடியை வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுத்து வளர வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஸோ இதெல்லாம் கலந்து நம்ம எப்போ கொடுக்கலான்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாங்க. நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ஈவினிங் டைமில் கொடுத்து பாருங்கள். கொடுத்த உடனே தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். புதிய துளிர்லேருந்து நிறைய மொட்டுக்கள்லேருந்து நிறைய பூக்கள் வச்சு செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஃபர்டிலைசர் ஒரு பெஸ்ட்டான ஃபர்டிலைசர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.